வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தசரத மன்னனின் மகனாகிய ராமனே, உனது வீரத்திறன் பற்றிய அற்புதமான செய்திகள் என்னால் கேட்கப்பட்டன. சிவனுடைய வில்லை நீ முறித்த விவரமும் என்னால் அறியப்பட்டது என்று தொடங்கிய பரசுராமர் தொடர்ந்து சொன்னார். சிவனுடைய அந்த வில் முறிக்கப்பட்டது என்பது வியக்கத்தக்க விஷயம். கற்பனைக்கெட்டாத சாதனைதான் அது. அச்செய்தியை கேட்டு நான் என் வசம் இருக்கும் மற்றொரு சிறப்பு வாய்ந்த வில்லை எடுத்துக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். அனைவருக்கும் அச்சத்தை உண்டாக்கக்கூடியதும் என் தந்தை ஜமதக்னி முனிவரிடமிருந்து எனக்கு கிடைத்ததும் ஆகிய இந்த வில்லில் நீ நாணேற்றி அம்பு தொடுத்தால் உன் தோள் வலிமையை தெளிவாக நிரூபித்தவனாவாய். அப்படி இந்த வில்லில் நீ நாணேற்றி விட்டால் உனது வீரத்தை உணர்ந்து உனது தகுதியை அறிந்து உன்னோடு நான் போர் புரிவேன். சிறந்த வீரனுக்குரிய போராக அது இருக்கும். உனக்கு இதில் சம்பந்தமில்லை என்றால் தோல்வி அடைந்ததாக ஒப்புக்கொள். ஒன்று இந்த வில்லில் நாணேற்றி என்னுடன் போர் செய்வாய், அல்லது தோல்வியை ஒப்புக்கொண்டு உன் வழியே செல்வாய். பரசுராமரின் இந்த பேச்சைக் கேட்ட தசரத மன்னரின் முகத்தில் சோகம் கவ்வியது. பெரும் கலக்கமுற்றவராக கைகளை கூப்பிக் கொண்டு பரசுராமரை பார்த்து அவர் மிகவும் பணிவோடு பேசினார். சத்திரியர்கள் மேல் கொண்டிருந்த கோபத்தை வென்று அமைதி அடைந்தவர் தாங்கள். இங்கே கூடியிருக்கும் ரிஷிகளின் முன்னிலையில் சிறுவர்களாகிய என் மகன்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டும். பிருகு வம்சத்தில் உதித்தவரே, வேதம் ஓதுவதை விரதமாக கொண்டிருப்பவரே, ஆயுதங்களை விட்டொழித்ததாக இந்திரனிடத்தில் நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். பூமியை காசியபருக்கு தானமாக அளித்துவிட்டு தவ நெறியை மேற்கொண்டு மகேந்திர மலையையே உங்கள் இருப்பிடமாக ஆக்கிக் கொண்டுள்ள முனிவரே, என் மகன் ராமன் உயிரிழந்தால் அதன் பின் நாங்கள் எல்லோரும் மடிந்தவர்களே. என்னையும் என் குலத்தையும் வேரோடு அழிக்க வந்து விட்டீர்களே. பெரும் சோகத்துடன் தசரதர் பேசிய இந்த வார்த்தைகளை முற்றிலும் அலட்சியம் செய்துவிட்டு பரசுராமர் மீண்டும் ராமரையே பார்த்து பேசினார். ஜனக மன்னரிடம் இருந்த சிவனுடைய வில் மற்றும் என்னிடம் இருக்கும் இந்த வில், இவை இரண்டுமே தேவதச்சனாகிய விஸ்வகர்மாவினால் செய்யப்பட்டவை. உறுதி உள்ளவையாகவும் பலம் வாய்ந்தவையாகவும் பெரும் வியப்பை அளிக்கக்கூடிய சிறப்புகளை பெற்றவையாகவும் விஸ்வகர்மா இந்த வில்களை செய்தார். இந்த இரண்டில் ஒன்று தேவர்களால் முக்கண்ணனாகிய சிவபெருமானுக்கு தரப்பட்டது. முப்புரங்களையும் நாசம் செய்து விடக்கூடிய சிறப்பு வாய்ந்த அந்த வில் உன்னால் முறிக்கப்பட்டது. விஸ்வகர்மா செய்த மற்றொரு வில் தேவர்களால் மகாவிஷ்ணுவுக்கு அளிக்கப்பட்டது. ராமா, அதுதான் என் வசம் இருக்கும் வைஷ்ணவ வில். சிவனுடைய வில்லுக்கு நிகரான கீர்த்தியை பெற்ற வில் இது. இது பற்றி ஒரு விவரம் கூறுகிறேன் கேள். பரசுராமர் மேலும் சொன்னார். சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இந்த இரண்டு வில்களை பெற்றபோது அவர்களுடைய பராக்கிரமத்தை தெரிந்து கொள்ளும் ஆவல் தேவர்களுக்கு உண்டாயிற்று.
அவர்கள் பிரம்மதேவரிடம் தங்களுடைய ஆவலை தெரிவிக்க அவர் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே போட்டியை வேண்டுமென்றே தோற்றுவித்தனர். ஒருவரை ஒருவர் வெல்ல ஆவல் கொண்ட அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் எதிர்க்க சிவனுடைய வில் செயலற்று போயிற்று. சிவபெருமானும் செய்வதறியாமல் நின்றார். இதையடுத்து அவர் தாங்க முடியாத கோபம் கொண்ட போது தேவர்களும் முனிவர்களும் தலையிட்டு அவரையும் மகாவிஷ்ணுவையும் வேண்டிக் கொண்டு சமாதானம் செய்து வைத்தனர். இதன் பின்னர் மகாவிஷ்ணுவை பெருமை மிக்கவர் என தேவர்களும் ரிஷிகளும் கொண்டாடினார்கள். பெரும் புகழ் படைத்த பரமசிவன் விதேக மன்னனாகிய தேவரதனிடம் அந்த வில்லை கொடுத்து விட்டார். விஷ்ணுவோ பிருகு வம்சத்தில் உதித்த ரிஷிகருக்கு தன் வில்லை அளித்தார். ரிஷிகரிடமிருந்து அவருடைய மகனாகிய என் தந்தை ஜமக் அக்னி அதை பெற்றார். எனது தந்தை ஜமக் அக்னி முனிவர் ஆயுதங்களை விட்டொழித்தவர், கடும் தபஸ்வி. அப்படிப்பட்ட அவரை ஆயிரம் கை உடையோன் என்ற பெயர் பெற்ற காந்த வீர அர்ஜுனன் கொன்றுவிட்டார். இப்படி கொடுமையாக என் தந்தை கொலை செய்யப்பட்டதை அறிந்த நான் பெரும் கோபம் கொண்டேன். உலகங்கள் அனைத்தையும் கலக்கக்கூடிய வகையில் பழிவாங்கும் எண்ணம் என்னை சூழ்ந்தது. சத்திரியர்களை வதம் செய்தேன். சத்திரியர்களின் குலம் தழைக்க தழைக்க மீண்டும் மீண்டும் அவர்களை அழித்தேன். பூமி முழுவதும் என் வசமானது. நான் செய்து கொண்டிருந்த யாகத்தின் முடிவில் காசியப முனிவருக்கு நான் வென்ற பூமியை தானமாக அளித்தேன். பின்னர் மகேந்திர மலையை அடைந்து தேவர்களாலும் புகழப்படுகிற அந்த இடத்தில் விரதங்களை மேற்கொண்டு தவம் புரிந்து வருகிறேன். நீ சிவனுடைய வில்லை முறித்த செய்தி பற்றி தேவர்களே வியப்புற்று பேசுவதைக் கேட்டு இங்கு விரைந்து வந்திருக்கிறேன். ராமா, என் தந்தை வழியாக என் பாட்டனாரிடமிருந்து நான் பெற்ற மிக சிறந்ததாகிய இந்த வைஷ்ணவ வில்லை சத்திரிய தர்மத்துக்கேற்ப கையில் ஏந்தி நாணேற்றி அம்பை தொடுப்பாயாக. அதை செய்யும் வல்லமை உனக்கு இருக்கிறது என்று நான் அறிந்தால் என்னோடு போர் புரியும் வாய்ப்பை நிச்சயம் உனக்கு தருவேன். காசியபருக்கு பூமியை தானமாக கொடுத்ததாக பரசுராமர் சொல்வதன் பின்னணியாக கீழ்கண்ட விவரம் இராமாயணத்தில் கூறப்படவில்லை. கார்த்தவீர்யார்ஜுனனின் அமைச்சர். தன் தந்தை ஜமக் அக்னியை கொன்றதற்காக சத்திரியர்களை அழிக்கத் தொடங்கிய பரசுராமர் இருபத்தி ஓரு முறை அந்த மாபெரும் அழிவை நடத்தி முடித்தார். மனிதர்களை கொன்ற பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்ய அவர் ஒரு யாகமும் நடத்தினார். பூமி சத்திரியர்களின் ஆட்சியில்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவர் காசியப முனிவர். சத்திரியர்களை பரசுராமர் அழித்ததால் உலக காரியங்கள் நசிந்து போயின. மீண்டும் ஒழுங்குமுறையை நிலைநாட்ட சத்திரியர்களின் ஆட்சி வரவேண்டும் என்பதற்காக பரசுராமர் வென்ற பூமியை அவரிடமிருந்து தானமாக பெற்று காசியப முனிவர் அதை எஞ்சியிருந்த சத்திரியர்கள் வசம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்ச்சிகளின் கருத்தைத்தான் பரசுராமர் ராமரிடம் கூறினார். பரசுராமருடைய மொழிகளை கேட்ட ராமர், அந்தணரே, தந்தையின் கொடூர மரணத்தினால் கோபமுற்று நீங்கள் செய்த சாகசங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை வலுவற்றவன் என்றும் திறமையற்றவன் என்றும் நினைத்து அலட்சியமாக நீங்கள் பேசுவதால் சத்திரிய தர்மத்துக்கு உரிய வகையில் என்னுடைய பராக்கிரமத்தை நான் காட்ட வேண்டியிருக்கிறது. என் வன்மையை பாருங்கள் என்று பணிவாக கூறிவிட்டு பரசுராமர் கையிலிருந்த வில்லையும் அம்பையும் வாங்கிக் கொண்டார். பெரும் முயற்சி இல்லாமலேயே வில்லை வளைத்து நாணேற்றி அம்பு தொடுத்துவிட்டு அந்த வில்லை பிடித்தவாறே பரசுராமரை பார்த்து ராமர் பேசினார். அந்தணர்களில் மேம்பட்டவராகிய பரசுராமரே, நீங்கள் விஸ்வாமித்திரருக்கு வேண்டியவர். ஆகையால் என்னால் பூஜிக்க தகுந்தவர். நீங்கள் அந்தணர். ஆகையால் என்னால் வணங்கத் தகுந்தவர். இக்காரணங்களினால் இந்த அம்பை விடுத்து உங்கள் உயிரை மாய்க்க என் மனம் இடம் தரவில்லை. கடும் தவத்தின் பலனாக மூவுலகங்களிலும் எங்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடிய சிறப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த அம்பை எய்தி அந்த சிறப்பை நான் அழிக்கட்டுமா? உமது தவ வலிமையால் தேவர்களுக்குரிய உலகங்களை அடையும் தகுதியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த அம்பை எய்தி அந்த தகுதியை நான் அழிக்கட்டுமா? வீரத்தையும் கர்வத்தையும் ஒருங்கே அழிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் தொடர்புடைய இந்த அம்பு ஏதாவது ஒரு குறியை வீழ்த்தாமல் வீணாகி விழுந்துவிடக்கூடாது. இதற்கு இப்போது குறி என்ன சொல்லுங்கள். இப்படி திட மனதுடன் ராமர் பேசிக் கொண்டிருந்த போதே தேவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் அப்சரசுகளும் சித்தர்களும் யக்ஷர்களும் ராட்சசர்களும் அங்கே நடந்து கொண்டிருந்த அற்புதத்தை காண வானில் கூடி நின்றார்கள். உலகம் ஸ்தம்பித்து நின்றது. தன்னுடைய ஒளியை இழந்தவராக பரசுராமர் ராமரை பார்த்து மிகவும் மெதுவாக பேசலுற்றார். பெரும் பலம் பொருந்தியவரே ராமா, எனக்கு அருள் புரிவாயாக. காசியபருக்கு பூமியை நான் தானம் செய்த போது அவர் நான் இந்த பகுதிகளில் எல்லாம் நான் இந்த பகுதிகளில் எல்லாம் வசிக்க கூடாது என்று எனக்கு கட்டளை இட்டிருக்கிறார். அதை ஏற்றுதான் நான் அவருக்கு பூமியை தானம் செய்தேன். ஆகையால் இந்த பகுதிகளில் ஓரிடத்திலும் தங்கிவிடாமல் நான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த என் வல்லமையை அழித்து விட வேண்டாம். என் தவத்தினால் ஒப்பற்ற உலகங்களை அடையும் தன்மையை பெற்றேன். உன்னுடைய பாணத்துக்கு அதை குறியாக்கி அழித்து அதை உனது வசமாக்கிக் கொள்வாயாக. இப்படி கேட்டுக்கொண்ட பரசுராமர் மேலும் சொன்னார். நிகரற்ற வீரனே, இந்த வில்லில் நீ நாணேற்றியதால் நீதான் அழிவற்ற விஷ்ணு என்று நான் தெரிந்து கொண்டேன். வேறு ஒருவராலும் செய்ய முடியாத அற்புதத்தை செய்து காட்டிய உனது விந்தையை காண்பதற்காகத்தான் தேவர்களும் ரிஷிகளும் கூடி நிற்கிறார்கள். மூவுலகுக்கும் அதிபதியாகிய உன்னால் வெல்லப்பட்டேன் என்பதில் எனக்கு மனக்குறை எதுவும் இருக்க நியாயமில்லை. ஒப்பற்றவனே, தவ வலிமையால் சிறப்பான உலகங்களை அடையும் எனது தன்மையை குறிவைத்து பாணத்தை விடுவாயாக. உன்னுடைய அந்த செயல் முடிந்ததும் நான் மகேந்திர மலைக்கே மீண்டும் சென்று விடுகிறேன். இப்படி பரசுராமர் கூறி நின்றவுடன் ராமர் அந்த அம்பை விடுத்தார். தவத்தினால் தான் பெற்ற சிறந்த உலகங்களை அடையும் தன்மை பறிக்கப்பட்டதை பரசுராமர் உணர்ந்தார். எல்லா திக்குகளும் இருள் நீங்கி ஒளி வீசின. தேவர்கள் ராமரை வாழ்த்தினார்கள். பரசுராமர் ராமரை சுற்றி வந்து வணங்கி புகழ்ந்துவிட்டு மகேந்திர மலையை நோக்கி சென்றார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.